Law and Society Trust. நாங்கள் சட்டம் சமூகம் நம்பிக்கை ஊடாக நாங்கள் கடந்த அரகலய மக்கள் போராட்டத்திற்கு பின்னர் நாங்கள் ஒரு நாடளாவிய ரீதியில் நாங்கள் பல இடங்களுக்கு சென்று ஒரு ரிசர்ச் ஒன்றினை நாங்கள் செய்தோம். அதாவது நாடு ஒரு புதிய பாதையில் பயணிப்பதாயின் எவ்வாறான மாற்றங்களை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள், இந்த புதிய பாதையில் செல்கின்ற நாட்டில் எவ்வாறான மாற்றங்களை மக்கள் அரசியல் ரீதியாகவும் சரி சமூக ரீதியாகவும் சரி எதிர்பார்க்கின்றார்கள், அதன் தேவைகள் என்ன என்பது பற்றி நாங்கள் ஒரு ஆய்வினை மேற்கொண்டு அந்த ஆய்வின் இறுதி அறிக்கையினை நாங்கள் அரசாங்கத்திற்கும் உரிய அதிகாரிகளுக்கும் வழங்கினோம். எங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் கூட குறித்த ஆய்வில் நாங்கள் முன்மொழிந்த விடயங்கள் உட்படுத்தப்பட்டிருந்தன. எனவே அதன் பின்னர் தற்போது எங்களுக்கு தெரியும் 6 மாதங்கள் 7 மாதங்கள் சென்றிருக்கிறது. புதிய அரசாங்கம் வந்து அவர்களுடைய வேலை திட்டங்கள், அவர்களுடைய புதிய நடவடிக்கைகள் முன்னே சென்று கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய கொள்கை பிரகடனத்துக்கு ஏற்ப வகையில் அவர்கள் வேலை செய்வதாக கூறுகின்றார்கள். ஆனால் இங்கே நாங்கள் குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், எங்களுக்கு தெரியும் ஒரு சிக்னிபிகண்ட் அமௌண்ட் வாக்குகள் எங்களுக்கு வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்கள் NPP தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருந்தார்கள். எனவே அது 50% விட அதிகமாக இல்லாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு வரலாற்றில் முதல் முறையாக அவர்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையின் காரணமாக இவர்களை வாக்களித்து இவர்களை ஆட்சி பீடத்திற்கு ஏற்றி இருக்கின்றார்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்தி இந்த மக்களுடைய பிரச்சனைகள் சார்பாக இந்த மக்கள் காலாகாலம் முகம் கொடுத்து வருகின்ற அரசியல் ரீதியான சமூக ரீதியான பிரச்சனைகளுக்கு என்ன விதத்திலான தீர்வுகளை வழங்குவார்கள் என்ற கேள்வி இன்னும் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டே இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இந்த மாதம் மே மாதத்தில் வடக்கிலும் சரி தெற்கிலும் சரி யுத்தம் காரணமாக இறந்தவர்கள், யுத்தம் காரணமான பல நினைவேந்தல்கள் நடைபெற்றது. முள்ளிவாய்க்காலிலும் சரி கொழும்பிலும் சரி அவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறும் போது பரஸ்பரமான கருத்துக்கள் சமூகத்திலும் சரி ஊடகங்களிலும் சரி வெளிவந்தன. வடகிழக்கு பகுதிகளில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாத விதத்தில் தான் இருக்கின்றது. எங்களுடைய மக்கள் பாராளுமன்றம் நாங்கள் நாடளாவிய ரீதியில் வடகிழக்கு பிரதேசங்களில் குறிப்பாக செல்லும் போது அவர்கள் கூறிய காணி பிரச்சனைகள், அரசியல் கைதிகள் மற்றும் சமூக பிரச்சனைகள், தொழில் வாய்ப்புகள் இல்லாமை, பெண்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் இன்னும் அதே போன்றுதான் இருக்கின்றது. எனவே நாங்கள் ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் 7 மாதங்கள் ஆட்சிக்கு வந்து 7 மாதங்கள் சென்றிருக்கின்றது, இன்னும் இந்த பிரச்சனைகள் இம்மக்களுக்கு தீர்க்கப்படாதவையாகவே இருக்கின்றன. எனவே அதனை வலியுறுத்தும் விதமாக இவர்கள் இன்னும் உங்களை நம்பி இருக்கின்றார்கள், நீங்கள் உங்களுக்கு வாக்களித்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே உங்களை ஆட்சியாளர்களை ஞாபகப்படுத்தி அவர்களுக்கு நாங்கள் இன்னும் வாக்களித்தவர்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இன்னும் இருக்கின்றார்கள் என்பதை உறுதி செய்வதற்காக இந்த மக்கள் பாராளுமன்றம் இன்றைய தினம் இந்த சந்திப்பை, இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். எங்களோடும் வடகிழக்கு பிரதேசத்தை சேர்ந்த சிவில் சமூக உறுப்பினர்கள் மற்றும் இந்த பிரச்சனைகளுக்கு நேரடியாகவே முகம் கொடுத்தவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தங்களுடைய அனுபவங்களையும் சரி, அவர்கள் எதிர்பார்ப்பு என்ன, இன்னும் அங்கே வடகிழக்கு பிரதேசங்களில் காணப்படுகின்ற பிரச்சனை என்ன என்பது பற்றி இந்த இடத்திலே அவர்கள் இன்று உரையாட இருக்கின்றார்கள்.